சிலுவையின் பாரம் தோளை அழுத்த, வேதனை இதயத்தை அழுத்த, கரடு முரடான பாதையில் போன இயேசு அன்பின் வடிவான அன்னை மரியாவை சந்திக்கின்றார். அன்னை மரியா தன்னோடு நடந்து வருவதை அவர் பார்க்கின்றார். போராட்ட களத்தில் தன் அன்னையின் ஆசீர் தனக்கு இருக்கிறது என்பதை இயேசுவுக்கு ஆறுதலையும் ஊக்கத்தையும் தருகிறது. உலகமே தன்னை ஒதுக்கிவிட்டாலும் தன்னை உதிரத்தில் தாங்கியவர் இன்னமும் அருகில் இருப்பது இயேசுவுக்கு ஆறுதலாக இருக்கிறது. நாமும் அன்னை மரியாவை போல் சிறந்த அன்னையாக இருக்க முயற்சி செய்வோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளின் கருணையை அம்மாவின் கண்களில் காணலாம். உயிரின் பிறப்பிடம் அம்மா. அம்மாவின் ஆதரவு இருக்கும் குழந்தைக்கு வானம் கூட வசப்படும். ஆனால் இன்றைய சமூகங்களில் அம்மாக்கள் தமது கடமைகளையும் பொறுப்புகளையும் உணராது தாங்கள் கருணையின் வடிவங்கள் என்பதை பரபரப்பான வாழ்க்கை சூழலில் மறந்தே போகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். இயேசுவின் சிலுவை பாதையில் வெரோனிகா.
எமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நற்கருணை ஆண்டவருக்கு எம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், கடன் தொல்லைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். சுமைகளை எல்லாம் சுகமாக மாற்றுகின்ற ஆண்டவர், எம்முடைய கல்லான இதயத்தை கனிவுள்ள இதயமாக மாற்றுகின்ற ஆண்டவர், எம்முடைய வாழ்வை இருளிலிருந்து ஒளியை நோக்கி, சாவிலிருந்து உயிர்ப்பை நோக்கி, பாதையிலிருந்து பாவத்திலிருந்து விடிவை நோக்கிய, பகைமையிலிருந்து அன்பை நோக்கிய, வீழ்ச்சியிலிருந்து எழுச்சியை நோக்கிய ஒரு அழகான வாழ்வை பெற்றுத்தர நம்மை தேடி வருகின்ற தேவனாக இருக்கின்றார். எனவே நாளைய தினம் எம்முடைய பாதுகாவலரான புனித அந்தோனியாருடைய திருவிழாவை கொண்டாட ஆயத்தம் செய்யும் நாம் எவ்வாறு எம் புனித நற்கருணையை நாம் ஆண்டவரிலே அதீத நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு செபத்திலே நிலைத்திருந்தாரோ, அதே போல நாமும் எம்முடைய வாழ்விலே நற்கருணை ஆண்டவரின் ஆழமான நம்பிக்கையை கொண்டு வாழ தொடரும் தெய்வீக பலியில் இறைவனிடத்தில் மன்றாடுவோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, தெய்வீக தென்றல் ஒன்று வீசுகின்ற இடத்தில் தான அருமருந்துதான் நல்ல கருணை, நற்கருணை. இன்று நாங்கள் நற்கருணை ஆண்டவருக்கு விழா எடுக்கின்றோம். தன்னுடைய உடலை உணவாகவும் இரத்தத்தை பானமாகவும் கொடுத்து அந்த இயேசு கிறிஸ்துவுடைய மாபெரும் விழாவிலே பங்கு பெற்றுவதற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே நற்கருணை விழா இது அன்பின் விழா, இது மகிழ்ச்சியின் விழா, இது பகிர்வின் விழா. எனவே இந்த விழா நம்முடைய வாழ்க்கையாக மாறட்டும். எனவே இந்த விழாவை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவரும் அன்பிலே வரங்கேற்போம். இத்திருப்பலியை நாங்கள் தகுதியை ஒப்புக் கொடுக்க எமது பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அந்த பரம தந்தையிடம் மன்னிப்பு கேட்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன்.
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறினாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகில் மனதற்கு அமைதியுமாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். திருக்கிண்ணத்தை கையிலேந்தி இறை புகழ் நாம் கூறுவது கிறிஸ்துவின் திரு இரத்தத்திலே பங்கு கொள்வதாம். திருக்கிண்ணத்தை கை
இலங்கை நாடும் இந்திய நாடும் ஒன்றிப்பிலே சகோதரத்துவத்திலே எப்பொழுதும் வளர்ந்து வர புனித அந்தோனியாருடைய பரிந்துரையை சிறப்பாக மன்றாடுவோமாக.
இரக்கமாயிரும். கிறிஸ்துவே உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதியாகுக. தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவர் தேடி ஆர்வமுடன் காத்திருக்கும் மனிதர்கள் கூட்டம் இங்கே. அன்போடு நான் வாழ.